அரசியல் விமர்சகர்களாக யாராவது இருக்கலாம். அவங்க கசிவிட்ட தொகுதியில தான் இருக்குமே தவிர காங்கிரஸ் கட்சி இது கேட்டதுக்கான எந்த விதமான ஆதாரமும் கிடையாது.
ம். ம்.
வெளிப்படையாக எதுவுமே இல்லை. நீங்க முத முதல்ல சமூக நீதி அமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்புன்னு உருவாக்குனது தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அதன் பிறகு அது இந்தியா கூட்டணியாக வர வேண்டும். தமிழ்நாட்டில் எப்படி எல்லா கட்சியும் ஒன்றிணைந்து ஆட்சிக்கு வந்தோமோ அதே மாதிரி இந்தியா முழுக்க ஆட்சிக்கு வரணும் என்ற ஒரு அந்த ஸ்ட்ராட்டஜியை முதல்ல போட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அதன் பிறகு நிதிஷ்குமார் கையில் எடுத்தாரு. அஞ்சு கூட்டத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம் சக்சஸ்ஃபுல்லா இந்த இந்தியா கூட்டணி. அவர் மோடியை சொன்னது சர்க்காஸ்டிக்கா சொன்னார், நக்கல் நையாண்டியா சொன்னார். சரிங்களா? நான் எப்படி சொல்றேன்னா, மோடி ஆமா சார், மோடி மாதிரி ஒரு ஆளே கிடையாது, மோடி மாதிரி வடை சொல்றதுல ஒரு ஆளே கிடையாது, மோடி மாதிரி பொய் சொல்றதுல ஒரு ஆளே கிடையாது, மோடி மாதிரி டேட்டாவை மறைக்கிறதுல ஒரு ஆளே கிடையாது, மோடி மாதிரி மக்களை ஏமாத்துறது ஆள் கிடையாதுன்றதை நான் பதிவு பண்றேன். இந்தியாவில் அரசாங்க அரசாங்கத்துக்குள்ள நடந்த ஊழல், குறிப்பாக ஒன்றிய அரசு நடந்த ஊழல் அதிகரிச்சிருக்குன்னு எல்லா ரிப்போர்ட்டும் சொல்லுது. இதை மோடி இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஊழலை ஒழிக்க வந்த பிதாமகன் ஆட்சியில ஊழல் அதிகமா இருக்கு. இளைஞர்கள் பிகாம், இன்ஜினியரிங், எம்பிஏன்னு படிச்சுட்டு படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்காம வேற வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், சங்கியா இருந்தா கூட உனக்கு மனசாட்சியும் ஒன்று இருந்ததுன்னா நீ சொல்லு, மோடி என்ன பண்ணாருன்னு சொல்லு, ஏதாவது ஒரு ஸ்கீம் சொல்லு. Make up India, sit up India, stand up India, shut up India, எத்தனையோ இந்தியா வந்தது. இந்த இந்தியானால என்ன கிடைச்சது மக்களுக்கு?
வணக்கம் Savukku Media நண்பர்களே. நம்மோடு இணைந்திருப்பது காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு இனியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசியல் நாடாளுமன்ற தேர்தலுக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த பொருள் தான் பேசணும். ஏன்னா அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள், தொகுதி பங்கீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு திரைக்கு வெளியில் தெரியலாலும் திரைமறைவில் அந்த பேச்சுவார்த்தைகள் போய் கொண்டு தான் இருக்கிறேன். சமீபத்தில் வந்து ஒரு தொகுதிகள் பட்டியல் வெளியானது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. காங்கிரஸ் கட்சி வந்து திமுக இந்த தொகுதியெல்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதினாலு தொகுதிகள் வந்து கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் இரண்டு தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தொகுதிகள் கோயம்புத்தூரும் இன்னொரு தொகுதியும் கேட்டிருந்தாங்க. அந்த தொகுதி வேண்டுமென்றே வெளியிடப்பட்டதா இல்லை எப்படி சார்? ஏன்னா காங்கிரஸ் கட்சி இந்த பேரை தான் சொல்லப்படுது, அது வெளியிடதுக்கு கசிய விட காரணமே காங்கிரஸ் தான் சொல்லப்படுது. நீங்கள் கேட்காமலே வந்து வெளியிட்டதா இல்லை நீங்கள் எங்களுக்கு பத்து சீட்டு முன்னாடி கொடுத்தாங்கல்ல அந்த சீட்டே வேணும், அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி வெளில விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில விட்டுறீங்க?
இல்ல, முதல்ல தமிழ்நாட்டுல தொகுதி பங்கீடு ஆரம்பிச்சுட்டாங்கன்றதுக்கு எந்த விதமான தரவும் ஆதாரமும் கிடையாது. சரிங்களா? இந்தியா கூட்டணியில பிரச்சனை உள்ள மாநிலங்கள், for example Punjab, West Bengal, Kerala போன்ற மாநிலங்கள்ல நெகோசியேஷன் நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அங்க பிரச்சனை இருக்கு. தமிழ்நாட்டுல தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை ஆரம்பிச்ச மாதிரி எந்த தகவலுமே கிடையாது. அதனால நீங்க சொல்ற கருத்து வந்து முழுக்க முழுக்க ஒரு வதந்தியை தான் நான் பாக்குறேன். இது ரூமர் தான். இது இது எந்த ஆதாரமும் இல்லாதனால எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
யாரோ கசிவிட்ட உண்மையா தான் இருக்கும் நிச்சயமா.
அந்த இரண்டு தொகுதிகள், ஸோ அந்த பதினாலு தொகுதிகள்.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா. யாராவது அரசியல் விமர்சகர்களா யாராவது இருக்கலாம், அவங்க கசிவிட்ட தொகுதியில தான் இருக்குமே தவிர காங்கிரஸ் கட்சி இது கேட்டதுக்கான எந்த விதமான ஆதாரமும் கிடையாது.
ம். ம்.
வெளிப்படையா எதுவுமே இல்லை. பின்புலத்திலையும் பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி எதுவுமே தெரியல.
இல்லை, அதே அதே போல் அந்த பட்டியலில் வந்து தற்பொழுது நீங்கள் எம்பியாக இருக்கும், ஸ்டாண்டிங் எம்பியாக இருக்க, சாரி எம்பியாக இருக்கிற கரூர் தொகுதி மற்றும் ஆரணி தொகுதி, இந்த இரண்டு தொகுதியும் வரவே இல்லை. என்ன காரணம்?
இல்லையா, அதான் நான் சொல்றேன், இந்த பேச்சுவார்த்தை நடக்கலன்னு தான் நான் சொல்றேன்.
ம்.
அதுக்கான எந்த சிம்டம்ஸுமே ஆரம்பிக்கலன்னு தான் நான் சொல்றேன்.
ம்.
அப்படி ஒருவேளை ஆரம்பிச்சிருந்தாங்க, அப்படி நடக் நடக்கும் பொழுது நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா ஆமா இருக்குது இல்லைன்னு என்னால சொல்ல முடியும், உறுதி சொல்ல முடியும்.
ம். அது மறுப்பு கூட வெளியிடலையே காங்கிரஸ்.
இல்லையா, வதந்திக்கு நாங்க ஏன் மறுப்பு சொல்லணும்? ஒரு வதந்தி வருது சரிங்களா, வதந்திக்கு நாங்க உட்காந்து பதில் சொல்ல அவசியமே கிடையாது எங்களுக்கு.
ம்.
ஃபேக்சுவலா நீங்க
நீங்க நீங்க கசி விட்டு இருந்தாலும் அதுக்கு பதில் சொல்ல தேவையில்ல.
இல்ல கசியவே நாங்க விடலையே. நாங்க எங்களுக்கு ப்ராசஸ் நடந்தது தானே.
ம்.
ப்ராசஸ் நடந்திருந்து அதுல கசி இருந்து கசிந்திருந்தா நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி.
ம். ம்.
கசியவே இல்லைன்னு சொல்றேன், நடக்கவே இல்லைன்னு சொல்றேன். அப்போ அது முழுக்க முழுக்க வதந்தி. வதந்திக்கு நாங்க ஏன் பதில் சொல்லிட்டு இருக்கணும்? அது தேவையில்லாத ஒன்று. ஏகப்பட்ட வதந்தி எங்க மேல பரப்பி வச்சிருக்காங்க மோடியும் பிஜேபியும் வட இந்திய ஊடகங்களும். அதுக்கெல்லாம் உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? அது தேவையில்லாத ஒன்று. அதால தமிழ்நாட்டுல இன்னும்
இல்லை, தமிழ்நாட்டில் கசி விட்டதுக்கு எதுக்கு மோடி அவர்களை கூப்பிடுறீங்க, வட இந்திய ஊடகங்களை கூப்பிடுறீங்க? எனக்கு புரியல.
இல்ல ஃபேக்ட் அதுதான்.
ம்.
நான் பொதுவா சொல்றேன், எங்க மேல வச்ச குற்றச்சாட்டுகள் அடுக்கலாம் ஃபைல் ஃபுல்லா சரிங்களா.
ம்.
ஏகப்பட்ட குற்றச்சாட்டு அடுக்கிருக்காங்க எங்களை, வட இந்திய ஊடகங்களா இருக்கட்டும், எவ்வளோ பேர்.
ம்.
அதுக்கெல்லாம் உட்காந்து பதில் சொல்லணும் நேரம் எங்களுக்கு இல்லை, தேவையும் இல்லை. நான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான எந்த பேச்சுவார்த்தையும் ஆரம்பிக்கல, நடக்கல.
ம்.
அதுக்கான எந்த சிக்னல்ஸுமே கிடையாது. அப்படி நடக்கும்பொழுது என்கிட்ட கேளுங்க, நான் அப்ப வெளிப்படையா சொல்றேன். நான் மறை மறைச்செல்லாம் பேச மாட்டேன், வெளிப்படையா நான் உங்ககிட்ட சொல்றேன் என்ன நடக்குதுன்னுட்டு. ஆனா இப்போ கேட்டீங்கன்னா நிச்சயமா அதெல்லாம் வதந்தி தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரூமர்ஸ் அதெல்லாம்.
சரி, தற்பொழுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகள் வந்து மிக வலுவான கூட்டணி கட்சிகளாக இருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலிருந்து தற்பொழுது வரைக்குமே அந்த அந்த கூட்டணி கட்சி எந்த தேர்தலெல்லாம் எதிர்கொள்கிறார்களோ எல்லா தேர்தலையும் பெரும்பாலும் வெற்றி தான், அவங்க தான் வெற்றி பெறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருது. இந்த தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து தொகுதிகளை வந்து திமுக போட்டியிட போகிறதா சொல்கிறாங்க. அப்படி இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட போகிறதா இருந்தால் உங்களுக்கு வந்து தெரியும் கால்குலேஷன், சீட்டு வந்து ஏதாவது ஒரு கட்சிக்கு குறைவாக கொடுக்கணும். அந்த கட்சி காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு வந்து சென்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் கொடுக்கப்பட்ட அதே சீட்டு கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷய தகவலை சொல்கிறாங்க. அது உண்மையா? அப்படி அப்படி ஒரு ஒரு வேளை க திமுக கொடுக்காத பட்சத்தில் எந்த மாதிரியான முடிவு எடுக்கும் காங்கிரஸ் தலைமை?
இல்லை, இதுவும் வந்து ஒன்று வதந்தியை தான் நான் பார்க்குறேன்.
ம்.
திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் சிண்டு மூட்டி ஒரு வேலையை தான் நான் பார்க்குறேன் சரிங்களா.
ம்.
சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஒன்பது சீட்டுகள் கொடுக்கப்பட்டது. அதில் ஒன்று தோத்திருந்தும் எட்டு எம்பி எங்களுக்கு இப்போ இருக்கிறாங்க. அதே தொகுதிகள் கொடுப்பதாக தான் எங்களுக்கு தகவல் வந்திருக்குது. அது கீழே குறைவும் முடியாது. ஏன்னா நாங்கள் ஒரு தேசிய கட்சி, எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது, இந்திய அரசியல் எங்களுக்கு ஒரு மாண்பு இருக்குது.
ம்.
அது திமுகவுக்கு தெரியும்ல.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் காங்கிரஸ் நாங்கள் தான் வளர்த்து விடுறோம், காங்கிரஸ்க்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு கேட்குறாங்க.
இல்லை சியா நீங்கள் இவங்க
ஏன்னா இரண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் தோல்வி தோல்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோல்வி, இப்போ ஐந்து மாநில தேர்தல் நடந்தல, அதில் மூன்று மாநிலங்களில் வந்து காங்கிரஸ் தோல்வி அடைந்திருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு கட்சி வந்து சரிவை நோக்கி நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
நீங்க இல்ல காங்கிரஸ் கட்சி சரிவை நோக்கி போலன்றதான் யதார்த்தமான உண்மை.
ம் ம்
நீங்க வட இந்தியாவுல ஐந்து மாநில தேர்தலில் நாங்க ஒண்ணு ஜெயிச்சிருக்கோம், அதை மறந்துடாதீங்க. மீதி நாலுல மூணு மாநிலங்கள்ல நாங்க ஆட்சி தான் இழந்திருக்கோமே தவிர சதவீத அடிப்படையிலையோ நம்பர் ஆஃப் சீட்ஸ்லயோ நாங்க குறைஞ்சு மதிப்பிடவே முடியாது உங்களால. எல்லா எம்எல்ஏ தொகுதிகளையுமே ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துல நாங்க தோத்து போயிருக்கோம். காங்கிரஸ் கட்சி வலுவான கட்சி தான் இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்கு. அதால காங்கிரஸ் கட்சி சரிதுன்ற கருத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிஜேபிக்கு நிகரா சமமா நாங்க நிக்கிறோம் வட இந்தியாவில். டேட்டா எடுத்து பார்க்க சொல்லுங்க, யாரா இருந்தாலுமே பேச ரெடியா இருக்காங்க.
மத்திய பிரதேசத்தில் சம்பந்தமே படுத்த முடியாது சார். நீங்கள் வேணா கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக அவங்க வந்து தொடர்ந்து பாஜக தான் வெற்றி பெற்று வராங்க.
எப்படி? அதான் அதை நான் ஒத்துக்கிறேன். பட் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் எடுத்துக்கோங்க.
ம்
பிஜேபி வாங்கின பர்சன்டேஜ் என்ன, காங்கிரஸ் வாங்கின பர்சன்டேஜ் என்ன, ஒவ்வொரு தொகுதியிலுமே காங்கிரஸ் பிஜேபிக்கான டிஃபரன்ஸ் என்ன? ஆயிரம் ஓட்டு பத்து பர்சன்ட்டுக்குள்ள தான் மார்ஜினே இருக்குது. அப்போ இந்த பத்து பர்சன்ட் மாறினது கடந்த பதினைந்து ஆண்டுகள்ல தான். பிஜேபியினுடைய தவறான பிரச்சாரங்களா இருக்கட்டும், மதவாத பிரச்சாரங்கள், இதுக்கு வீழ்த்தப்பட்ட மக்கள், இதனால ஏமாற்றப்பட்ட மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க.
ம் இல்லை, ஒரு ஓட்டில் ஒரு ஓட்டில் வந்து நீங்கள் தோல்வி பெற்றாலும் அது வந்து தோல்வி தான்.
சரிங்களா? ஆமாமா.
அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் பெரிய கட்சி, ஸ்டாக் ஸ்டாக் உள்ள கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அங்கே தொடர்ந்து தோல்வி முகம். இங்கே உங்களுக்கு ஏன் நாங்கள் ஏற்கனவே கொடுத்த சீட்டை கொடுக்கணும்? ரெண்டாயிரத்தி பதினாலில் தோல்வி, பத்தொம்போதில் தோல்வி, தொடர் தோல்வி.
இல்ல நானு
நீங்கள் கட அதிகபட்ச வெற்றினா உங்கள் கர்நாடகா தேர்தல் வெற்றியை சொல்லலாம். அதை விட்டால் வந்து தெலுங்கானாவில் புதுசாக ஆட்சியை கைப்பற்றிருக்கீங்க. இதை ரெண்டை தவிர்த்து பெருசாக அந்த ஐந்து ஆண்டுகள் என்ன பண்ணீங்க காங்கிரஸ்?
இல்லை, நீங்க தமிழ்நாட்டில் முதல்ல காங்கிரஸ் பெரிய கட்சின்னு நான் சொல்லவே இல்லை.
ம்
தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஒரு மூன்றாவது அது நான்காவது இடத்துல இருக்கிற கட்சி, ஒரு கூட்டணி கட்சி தான்.
ம்
தமிழ்நாட்டில் பிரதான கட்சி யாருன்னா திமுக அதிமுக தான். அந்த ரெண்டு கட்சிகள் இருந்து பார்க்கும் பொழுது நாங்க சின்ன கட்சி தான், அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவங்க இடத்துல இருந்து பார்க்கும்போது காங்கிரஸ் ஒரு சின்ன கட்சி தான் பார்ப்பாங்க.
சின்ன கட்சிக்கு எதுக்கு பத்து தொகுதிகள் கொடுக்கணும்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்ல அப்படி யார் கேட்டான்னு தான் சொல்றேன். அப்படி ஏதாவது தகவல் வந்துச்சா உங்களுக்கு?
இல்லை, தகவல் தி திமுகல நிறைய பேர் சொல்கிறாங்க.
யாராவது யாராவது சொல்லுவாங்க அதிகாரப்பூர்வமா வந்ததா? நான் என்ன கேட்கிறேன், காங்கிரஸ் தொண்டர்களுக்கு கூட சில இடங்கள்ல பிரச்சனை இருக்கலாம் கூட்டணிக்குள்ள, திமுக தொண்டர்களுக்கும் களத்துல பிரச்சனை இருக்கலாம்.
ம் ம்
நான் என்ன கேட்கிறோம், அதிகாரப்பூர்வமாக தலைவர்கள் யாராவது பேசுனாங்களா?
ம்
அவங்களுக்குள்ள எவ்வளவு வந்து ஒரு நட்புணர்வு இருக்கிறது, அதுதான் நம்ம பார்க்கணும் இங்க. சரிங்களா? கட்சி பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் எவ்வளவு கேவலமா பேசிக்கிட்டாங்க தொண்டர்களுக்குள்ள. ஏ அதிமுக தொண்டர்கள் பிஜேபி பார்த்து கேவலமா பேசாத வார்த்தைகளே கிடையாது.
ம்
அது ஒரு கட்சியா, அவன் ஒரு ஆளா, அந்த மாதிரி பேசினாங்க. பிஜேபி தொண்டர்கள் வந்து அதிமுக ஏன் கூட சேர்ந்தோன்னு கே ரொம்ப மோசமான வார்த்தைகள், அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பேசினாங்க.
ம்
சரிங்களா? அந்த அளவுக்குலாம் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்
களத்துல ஒன்று ரெண்டு சிக்கல்கள் இருக்கலாம், அது பெருசுப்படுத்த வேணாம்னு நான் நினைக்கிறேன். மேக்ரோ லெவல்ல திமுகவும் காங்கிரஸும் நல்ல ஒற்றுமையா இருக்கிறோம் நாங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியா கூட்டணி வலுவாறது காரணமே திமுக தான். நீங்க முத முதல்ல சமூக நீதி அமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்புன்னு உருவாக்குனது தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அதன் பிறகு அது இந்தியா கூட்டணியாக வர வேண்டும், தமிழ்நாட்டில் எப்படி எல்லா கட்சியும் ஒன்றிணைந்து ஆட்சிக்கு வந்தோமோ அதே மாதிரி இந்தியா முழுக்க ஆட்சிக்கு வரணும் என்ற ஒரு அந்த ஸ்ட்ராட்டஜியை முதல்ல போட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அதன் பிறகு நிதிஷ்குமார் கையில் எடுத்தாரு. அஞ்சு கூட்டத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம் சக்சஸ்ஃபுல்லா இந்த இந்தியா கூட்டணி.
ம்
ஸோ அதெல்லாம் இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் நான் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லை.
சரிங்க சார், பொறுத்து வந்து பார்க்கலாம் காங்கிரஸ்க்கு எத்தனை தொகுதிகளை தமிழ்நாட்டில் திமுக தருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு விஷயம் வந்து இரண்டாயிரத்தி பதினாலு ஆகட்டும் இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகட்டும், தற்போது வரை மோடிக்கு நிகராக ஒரு தலைவர் கூட காங்கிரஸ்லையும் சரி, இல்லை எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி வரிசையிலும் சரி யாருமே உருவாகவில்லை.
குறிப்பிட்டு சொல்லலாம், உங்கள் கட்சியை சேர்ந்த திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்களே சொல்லியிருக்காரு, மோடி அவர்களின் புகழ் வந்து குறையவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஏன் காங்கிரஸ் கட்சி வந்து மோடிக்கு இணையாக திரு ராகுல் காந்தி அவர்களை வந்து முன்னிறுத்தலை? அதே போல் அந்த மாதிரியான ஒரு தலைவரை ஏன் வளர்க்கல உங்கள் கட்சியில்?
இல்ல, நான் திருப்பி இதை சொல்றேன். கார் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களுடைய அந்த ஸ்பீச்சை மறுபடியும் ஒரு முறை போட்டு கேளுங்க.
ம் ம்
அந்த வெட்டி ஒட்டினதை மட்டும் பார்க்காம முழுமையா கேட்டீங்கன்னா அவர் அது என்ன டோன்ல சொன்னாருன்னு உங்களுக்கு புரியும்.
ம்
அவர் எந்த இடத்துலையுமே ராகுலை குறைச்சு மதிப்பிட்டு மோடியை உயர்த்தி பேசவே இல்லை. அவர் மோடியை சொன்னது சர்க்காஸ்டிக்கா சொன்னார், நக்கல் நையாண்டியா சொன்னார். சரிங்களா? நான் எப்படி சொல்றேன்னா, மோடி ஆமா சார், மோடி மாதிரி ஒரு ஆளே கிடையாது, மோடி மாதிரி வடை சுடுறதுல ஒரு ஆளே கிடையாது, மோடி மாதிரி பொய் சொல்றதுல ஒரு ஆளே கிடையாது, மோடி மாதிரி டேட்டாவை மறைக்கிறதுல ஒரு ஆளே கிடையாது, மோடி மாதிரி மக்களை ஏமாத்துறது ஆள் கிடையாதுன்றத நான் பதிவு பண்றேன். அந்த டோன்ல தான் அவர் சொன்னாரே தவிர ராகுல் காந்தியை குறைச்சி குறைச்சி மதிப்பிட்டு மோடியை உயர்த்தி அவர் எங்கேயுமே பேசவே இல்லை. சரிங்களா? ஏன்னா அந்த அந்த குடும்பம், அதாவது திரு ப சிதம்பரம் குடும்பமா இருக்கட்டும், பல தலைமுறையாக காங்கிரஸ் கட்சி சார்ந்தவங்க. இன்னைக்கு அப்பா வந்து லோக்சபா எம்பியா இருக்காரு, கார்த்தி சார் வந்து ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சியால பலனடைந்த ஒரு குடும்பம் வந்து எந்த காரணத்தோட விட்டு கொடுப்பான கட்சியை அப்படிதான் பார்க்கணும்.
ம்
அதில் இது நீங்க முழுசா வந்து பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, நான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எங்கள் நிறுவனம் சார்பாகவே நாங்கள் போய் இன்டர்வியூ எடுத்தேன்.
ம்.
அந்த இன்டர்வியூவில் அதான் சொல்லியிருந்தார்.
இல்ல, அது சர்க்காஸ்டிக்கா சொல்றாருன்ற நான். அவரு சீரியஸா சொல்லல.
ம்
நீங்க அதுதான் அவரோட அக்சென்டே சர்க்காஸ்டிக்கா தான் இருக்கும்.
ம்
அவர்கிட்ட நெருங்கி பழகுன எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஒரு ஃபன்னா பேசுற ஆள் அவர், ஜாலியா பேசுற ஒரு ஆள் அவர். அவருடைய கருத்தை நம்ம இங்க பெருசுபடுத்த வேணாம்னு தான் நான் நினைக்கிறேன். அது நீங்க அப்படிதான் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன் நான். ஆக்சுவலி அவர் ஏன் அவர் ஏன் எங்க தலைவரை வந்து குறைச்சி மதிப்பிட்டு பேசணும்? அவர் மோடி மாதிரி ஒரு பொய் சொல்ற ஆள் இல்லைன்னு தான் நான் சொல்றாரு. அவர் மோடி மாதிரி உங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னா டேட்டாவை மறைக்க, மோடி மாதிரி விளையாட்டுத்தனம் பண்றதுக்கு ஒரு ஆள் வந்து இந்தியாவில் இல்லைன்னு தான் சொல்றாரு. அதை நாங்களும் ஒத்துப்போமே. நாங்கள் அதை அப்படிதான் நீங்க பார்க்கணும்னு எதிர்பார்க்கிறேன் நான். அதை பெருசுபடுத்தி காங்கிரஸ்குள்ள வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறீங்களா எனக்கு தோணுது எனக்கு.
இல்லை, இது சம்மந்தமாக காங்கிரஸ் தரப்புல வந்து கார்த்திக் சிதம்பரம் நோட்டீஸ்லாம் விட்டாங்க.
அதுவும் தப்பு, அதுவும் தப்பு.
ம்
அது முழுக்க முழுக்க வதந்தி.
ம்
அப்படி ஒரு செய்தி நடக்கவே இல்லை. ஒழுங்கு நட நடவடிக்கை குழு தலைவரே தொடர்பு கொண்டு பல ஊடகங்கள் கேட்கும்போது அப்படியா எனக்கு தெரியாதுன்னாரு. அப்போ இதுதான் வந்து உண்மையா இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக சதி செய்யறாங்க.
ம்
இது யார் பண்றாங்கன்னா எங்களுக்கு தெரியாது, ஆனா நடந்துட்டு இருக்கு இதெல்லாம். அதுதான் சொன்ன முதல்ல ஆரம்பிக்கும் சொன்னல, எங்க மேல இருக்க குற்றச்சாட்டு ஒரு ஃபைல் ஃபுல்லா அடுக்கல நீங்க. எதுவுமே உண்மை இல்லை, எதுவுமே உண்மை இல்லாத விஷயங்களை அடுக்கி வச்சிருக்காங்க எங்க மேல.
ம்
அதை வந்து நீங்க ஆதாரப்பூர்வமாக தர்க்க ரீதியாக நீங்க விசாரிச்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைன்னு தெரியும். இப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஏகப்பட்ட குற்றச்சாட்டு அடுக்குனாங்க. ஊழல், அது ஊழல், இந்த ஊழல் எல்லாம் அடுக்குனாங்க. அண்ணா ஹசாரே எல்லாம் வந்து டிராமாலாம் பண்ணாரு உட்காந்துக்கிட்டு. எந்த ஊழலை நீங்க நிரூபிச்சு காட்டி நீங்க வரைக்கும் காமிச்சிங்க? நீங்க எந்த ஊழலும் நிரூபிச்சு காமிச்சு முடிஞ்சு முடிஞ்சாங்க உங்களால? ஆட்சியை பறி போனதான் மிச்சம். ஆனா டேட்டா எடுத்து பாருங்க, ஆர்கனைஸ்டு கரப்ஷன்ல ரெண்டாயிரத்தி பதினாலை விட ரெண்டாயிரத்தி இருபதுல அதிகம். இந்தியாவில் அரசாங்க அரசாங்கத்துக்குள்ள நடந்த ஊழல், குறிப்பாக ஒன்றிய அரசு நடந்த ஊழல் அதிகரிச்சிருக்குன்னு எல்லா ரிப்போர்ட்டும் சொல்லுது. இதை மோடி இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஊழலை ஒழிக்க வந்த பிதாமகன் ஓட ஆட்சியில ஊழல் அதிகமா இருக்கு, ஆர்கனைஸ்ட் கரப்ஷன் அதிகமா இருக்கு. அதை பத்தி வாய் திறப்பாங்களா அவங்க? அதை பத்தி பேசணும்ல. அப்போ அதை பத்தி எல்லாம் பேசாம காங்கிரஸ் கட்சி மேல திருப்பி திருப்பி இந்த மாதிரி தவறான கருத்துக்களை பரப்புறதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரிங்க சார். நம்ம முன்னாடியே கேட்ட மாதிரி அந்த புகழ் வந்து ஒரு மோடிக்கு இணையான ஒரு தலைவரை வந்து உங்க கட்சியில ஏன் உருவாக்க முடியல?
இல்லை, நீங்க நீங்க முதல்ல ராகுல் காந்தி வர்சஸ் நரேந்திர மோடின்னு போறதே எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா தலைவர் ராகுல் காந்தியினுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அவருடைய பண்புகள் வந்து மோடிக்கு நிகராக வச்சு பார்க்கவே முடியாது.
ம்.
இவர் வந்து உண்மை, நேர்மை, உழைப்பு, அன்பு அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. சரிங்களா? இதுல ஏதாவது ஒரு குவாலிட்டி இங்க இருக்கா அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும் நீங்க. சரிங்களா? மத கலவரம் ஆரம்பிச்சு, குஜராத் கலவரம் ஆரம்பிச்சு, மக்கள்கிட்ட பொய் சொல்றது, வடை சுடுறது எல்லாம் தாண்டி ஒரு நேர்மை இருக்கிறதா அப்படின்னு நீங்க கேட்கணும்.
ம்.
நான் திருப்பி சொல்றேன், பிரதமர் மோடி அவர்கள்ட்ட குறைஞ்சபட்சம் நேர்மை கூட கிடையாது. சீனாவில் நாற்பது வீரர்கள் அடிபட்டு செத்த பிறகும் கூட பாராளுமன்றத்துல சீனா என்கிற பேரை உச்சரிப்பதற்கு தொடை நடுங்கிய பிரதமர் இந்திய பிரதமர். சரிங்களா? பேரை உச்சரிக்கவில்லை இன்னைக்கு வரைக்கும். இந்த மாதிரி ஒரு பிரதமர் வச்சுக்கிட்டு நீங்க எப்படி ராகுல் காந்தி நீங்க பேரை நீங்க கம்பேர் பண்றீங்க? நீங்க ராகுல் காந்தி போன்ற ஒருவர் நீங்க வந்து இந்தியாவுக்கு பிரதமரா வந்தா இந்தியா வேற இடத்துக்கு போகும். இன்னைக்கு இந்தியாவோட நிலைமை என்ன? சர்வதேச அளவுல பசியில, வேலையின்மையில, அன்எம்ப்ளாய்மெண்ட்ல, வேலையின்மையில எழுபது ஆண்டு கால சரித்திரத்துல இன்னைக்கு இருக்கிற மாதிரி சூழ்நிலை எப்பவும் இருந்தது இல்ல. இளைஞர்கள் பிகாம், இன்ஜினியரிங், எம்பிஏன்னு படிச்சுட்டு படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்காம வேற வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், சங்கியா இருந்தா கூட உனக்கு மனசாட்சியும் ஒன்று இருந்ததுன்னா நீ சொல்லு, மோடி என்ன பண்ணாருன்னு சொல்லு, ஏதாவது ஒரு ஸ்கீம் சொல்லு. Make up India, sit up India, stand up India, shut up India, எத்தனையோ இந்தியா இருந்தது. இந்த இந்தியானால என்ன கிடைச்சது மக்களுக்கு அப்படின்னு கொடு, டேட்டாவை கொடு, ரிப்போர்ட்டை கொடு, லாஜிக்கா பேச சொல்லுங்க. எந்த சங்கியா தான் லாஜிக்கா பேச சொல்லுங்க. அதை விட்டுட்டு நான் யாரு, என் அடையாளம் என்ன, இவன் யார், இவன் யார் பேசுன்னு கீழே கமெண்ட் போடான்னு சொல்லுங்க. கீழே கமெண்ட் போறதுனால எதுவும் நடக்க போறது இல்ல. என்ன மோடி கிழிச்சாருன்றதை பேச சொல்லுங்க, விவாதத்தை கூப்பிடுங்க, யாரா இருந்தாலுமே நான் பேசுவோம். நம்ம டேட்டாவோட பேச சொல்லுங்க, டேட்டா மறைச்சு பேசணும்னு சொல்லுங்க நீங்க.
சரிங்க சார். அடுத்ததாக அயோத்தி ராமர் கோயில் குடமுழுக்கு நடக்குது. அதுக்கு வந்து இன்விடேஷன் காங்கிரஸுக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள் வந்து நாங்கள் வரமாட்டோம், அகிலேஷ் யாதவ்னு சொல்லியிருக்காரு, கலந்து கொள்ள மாட்டாங்க குடமுழுக்கில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஆக்சுவலாக பாஜக என்ற கட்சியை வந்து பெரும்பாலும் வந்து இந்து சார்பான ஓட்டுக்கள், இல்லை இந்த அரசியல் இந்து என்ற மதத்தை வைத்து தான் அரசியல் செய்யணும்னு சொல்லிட்டு பொதுவாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
ம்
அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் இதில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஒரு பின்னடைவாக ஏற்படாதா? ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தே வந்து காங்கிரஸ் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பிரச்சாரம் செய்யாதா?
நிச்சயமா இல்ல. ம் நிச்சயமா இல்லை. ஏன்னா ஆன்மீகம் வேற, மதவாதம் வேற. காங்கிரஸ் கட்சி ஆன்மீகத்தை நம்புகிறது, மதவாதத்தை நிராகரிக்கிறது. ராமர் கோயில் என்பது மதவாதம் சார்ந்தது, ஆன்மீகம் சார்ந்தது அல்ல. சரிங்களா? காந்தி, மகாத்மா காந்தி அவர்கள் ராமபிரானை தெய்வமாக வணங்கினார். அவருடைய பிரைமரி காடே ராமபிரான் தான். சரிங்களா? ராமர் தான். அந்த ராமர் வணங்கக்கூடிய காந்தியை கொலை செய்தது யாரு? அவரும் ராம பக்தர் தான். சரிங்களா? ரா ராம பக்தரான கோட்ஸே மற்றொரு ராம பக்தரான காந்தியை போட்டு தள்ளினார்ல, எதுக்கு போட்டு தள்ளினாரு? இதுதாங்க வேறுபாடுங்க. இப்போ இங்க ஆன்மீகம் பிரச்சனை இல்லை, மதவாதம் தான் பிரச்சனை இங்க.
நீங்க காந்தி பக்கம் நிக்கிறீங்களா கோட்ஸே பக்கம் நிக்கிறீங்களா கேள்விங்க.
ம்.
அப்போ கோட்ஸே முன்னெடுத்த கொள்கை இருக்குல்ல, அது காந்தியின் கொள்கைக்கு நேர் எதிரானது. நாங்க காந்தி கூட நிக்கிறோம், நீங்க யாரும் நிக்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. பிஜேபி சார்ந்து கேட்கறேன் நான், கோட்ஸே கூட நிக்கிறீங்களா? அப்படி நின்னீங்கன்னா தப்பான அரசியல் நகர்வுன்னு நான் சொல்றேன். அதனால சொல்றோம், ராமர் கோயில் திறப்புக்கு காங்கிரஸ் போகாம போனதுக்கு காரணம் என்னன்னா, இது கோட்ஸேவின் அரசியல், இது வன்முறை அரசியல், இது மதவாத அரசியல், இது இந்த நாட்டுக்கு ஒத்து வராது. இந்தியாவுல வாழக்கூடிய பெரும்பான்மை மக்கள், மெஜாரிட்டி ஆஃப் the people, இந்தியாவுல சமத்துவம் தான் வேணும்னு நினைக்கிறாங்க, சண்டை வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, நீ நானும் அண்ணன் தம்பியா பழகணும்னு நினைக்கிறாங்க. அதான் உண்மையும் கூட. பத்து பர்சன்ட் சங்கி உட்காந்துக்கிட்டு இந்தியாவுல எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்கான். இந்தியாவினுடைய மொத்த மக்கள் தொகையில இவங்க எண்ணிக்கை கிடையாது. அவங்க தான் மைனாரிட்டி, அவங்க தான் சிறுபான்மை. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை சார்ந்தவங்க தான் மைனாரிட்டியா இருக்காங்க. அவங்க வந்து பெரும்பான்மை இந்து மதத்துடைய பிரதிநிதி கிடையாது, சரிங்களா? அப்போ அவர்களால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வுக்கு காங்கிரஸ்ல எந்த கட்சி போனாலுமே தவறு தான் அது. நான் என்ன சொல்றேன், நாளைக்கு நீங்க போங்க, கோயில் திறந்ததுக்கு அப்புறம் நாளைக்கு போங்க, நாளை மறுநாள் போங்க, அடுத்த மாசம் போங்க, ராமரை கும்பிடுங்க. யார் வேணான்னு சொன்னா அந்த நிகழ்ச்சி என்பது அது ஆன்மீக நிகழ்ச்சி இல்லை, அது அரசியல் நிகழ்ச்சி. அது அது அரசியல் நிகழ்ச்சி. அது சங்கராச்சாரியர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கல்ல, மோடிக்கு என்ன தகுதி இருக்குன்ட்டு. எதற்காக மோடி போறாரு உள்ள? ஆகம விதிகள் அடிப்படையில ஆகம விதிகள் அடிப்படையில அனைத்து சாதியின் அர்ச்சகர் ஆகணும்னு சொன்னவங்க தானே இவங்க. அப்ப அங்க மட்டும் ஆகம விதி வருது, இங்க ஆகம விதி வராதா?
இங்கே ஆகம இது என்ன மீறப்படுது?
சாஸ்திர சடங்குகள் பின்பற்றப்படுகிறதா? யார் வந்து இங்க பூஜை புனஸ்காரம் செய்யணும்னு கருத்து இருக்குல்ல? இப்ப பிரதமருக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஆகம விதி அடிப்படையில அவர் பூசாரி ஆயிட்டாரா? அவர் என்ன அடிப்படையில போயிட்டு எல்லாத்துக்கும் போறாரு? ஸோ அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கிறோம். நம்ம அதான் சொல்றோம், உண்மையிலேயே பக்தி உள்ள ஒருவர், நான் திருப்பி சொல்றேன், உண்மையான ஹிந்து, உண்மையிலேயே பக்தி உள்ள கடவுள் நம்பிக்கை உள்ள யாருமே இதை ஏத்துக்க மாட்டாங்க சார். எந்த மதமும் ஏத்துக்க மாட்டாங்க. அதுதான் திருப்பி நான் சொல்றேன். ம- மதத்தை அரசியல்படுத்துறவங்க நியாயப்படுத்துவாங்க, ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. ஆமா கரெக்டு தான், மோடி பெரிய ஆள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசை தொட்டு பேசுறவங்க, மனசாட்சியோட பேசுறவங்க, பக்தி உள்ள ஒரு ஹிந்து நிச்சயமா ஏத்துக்க மாட்டார் இதை. அவர் அரசியல் பண்ண சொல்லுவார். அவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க இந்தியாவில்.
இதில் என்ன சார் அரசியல்? கிட்டத்தட்ட ராமர் கோயில் கட்டி முடிச்சிட்டாங்க, கும்பாபிஷேகம் போடுறாங்க.
கட்டி முடிக்கல, கட்டியே முடிக்கலன்றதான் உண்மை.
ம்.
கட்டி முடிக்கிறது ரெண்டு வருஷம் ஆகுமா? கட்டி முடிக்காத ஒரு கோவிலுக்கு அவசர அவசரமா எதுக்கு நீங்க குடமுழுக்கு நடத்தணும், கும்பாபிஷேகம் நடத்தணும் நீங்க? அப்போ எலெக்ஷன் வருது, எலெக்ஷன்ல ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதுக்கு வட இந்தியாவில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களை வாக்கை கன்சாலிடேட் பண்றதுக்கு, ஆமா அதுதான் பிரச்சனை.
அகிலேஷ் யாதவே கலந்துக்கலையா? அகிலேஷ் அகிலேஷ் யாதவ் என்ன காரணம் அது?
எல்லாருக்கும் புரியுதுல, அது ஒரு அது ஒரு அரசியல் நிகழ்வு.
ம்.
இதுல போயிட்டோம் அப்படின்னா நம்மளும் வந்து அந்த அரசு சித்தாந்தத்தோட இணைஞ்சிட்டோன்ற அர்த்தமாயிடும்ல. இல்ல போனா பிரச்சனை வரும், அதுக்கு போகாம வெளியில நிக்க நிக்கிறதே நாம் வந்து ஒரு நடுநிலையான மதசார்பற்ற சமத்துவத்தை நம்பக்கூடிய விரும்பக்கூடிய ஆளாக நாங்கள் எங்களுக்கு காமிச்சுக்கிறோம். அதுதான் உண்மை, சரிங்களா? பிஜேபி இதுக்கு வந்து நிச்சயமா விலை சொல்லி தான் ஆகணும். இன்னைக்கு இந்தியா போற போக்கு பதில் சொல்லி தான் ஆகணும் அவங்க. ஏன்னா எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு நீங்க மாறி இருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது அன்னைக்கு வட இந்திய ஊடகங்கள் தப்புன்னு சொன்னாங்க.
தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டுல. இன்னைக்கு அதே வட இந்திய ஊடகங்கள் அன்னைக்கு போய் நின்றுட்டு கவரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, லைவ் கவரேஜ். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி நடந்துச்சு இந்தியாவில்? இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்ததுக்கு காரணமே பிஜேபி வளர்ச்சினால தான். அப்போ என்ன சொல்லி அவங்க பிரெயின் வாஷ் மண்டை கழுவுறாங்கன்னா, நீ வந்து இங்கே இஸ்லாமியர்கள்லாம் வந்து பாப்புலேஷன் இன்க்ரீஸ், மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆயிருச்சு, நாட்டை காப்பு கைப்பற்ற போறாங்க, அரசியலை கைப்பற்ற போறாங்கன்னு சொல்றாங்க. இருபது பர்சன்ட் இருக்கிற மைனாரிட்டி எப்படி சார் எண்பது பர்சன்ட் மெஜாரிட்டி கைப்பற்ற முடியும் அப்படின்ற லாஜிக்கே யோசிக்காம வச்சிருக்காங்களா? இது ஒரு பார்வை. இன்னொரு பார்வை என்னன்னா, என்ன நடக்குது இந்தியாவில்? ரெண்டு விதமான சித்தாந்தம் இருக்கு. ரெண்டு விதமான சித்தாந்தம். சித்தாந்தம்னா மனநிலைன்னு வச்சுக்கோ. மனநிலை. ஒரு மனநிலை என்ன? இந்தியாவில் ஒற்றுமையா இருக்கணும், சமத்துவமா இருக்கணும், எல்லாரும் சமமா இருக்கணும், பெண்கள்லாம் படிச்சு மேலே வரணும்னு நினைக்கிற ஒரு மனநிலை. இந்த மனநிலை, ஐயோ கீழே இருக்கலாம் மேலே வந்திருக்கானே, நேற்று கை கட்டி நின்று தான் படிக்கிறானே அப்படின்னு வைத்தறிச்சல் இருக்கு. பெண்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு வைத்தறிச்சல். இப்போ இந்த ரெண்டு மனநிலை மைண்ட் செட் இருக்குல்ல, இந்த ரெண்டு மைண்ட் செட்குள்ள நடக்கிற போர் தான் இந்தியா நடந்துட்டு இருக்கு இந்தியாவில். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம். அப்போ இந்தியாவில் சமத்துவம் வேணும், ஒற்றுமை வேணும், எல்லாரும் எல்லா இடத்துக்கும் வரணும், எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்கணும், சமூக நீதி சமத்துவம்னு பேசுறோம்ல, அவங்க எல்லாரும் காங்கிரஸ் நிற்கிறாங்க. இந்த பக்கம் நிற்கிறவங்க எங்க நிற்கிறாங்கன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
சரிங்க சார். அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் காங்கிரஸ் எப்படி எதிர்கொள்ள போகிறது? என்ன எதை முன்னிறுத்தி வந்து தேர்தலை சந்திக்க போகிறது?
அதுதான் இப்போ நீங்க ஜோடோ யாத்ராவுடைய டைட்டில் என்ன? பாரத் ஜோடோ நியாய் யாத்ரா. தமிழ்ல சொல்லணும்னா இந்திய ஒற்றுமை நீதிக்கான பயணம். என்ன நீதி? சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. இது கான்ஸ்டியூஷன்ல இருக்குது. சமூக நீதி என்ன? இந்தியாவில் உள்ள அனைத்து சமூகத்தினருக்கும் ஆனா பிரதிநிதித்துவம் தேவைப்படுகிறது.
ம்.
அரசியல்ல, வேலை வாய்ப்புல, கல்வியில தேவைப்படுகிறது. பொருளாதார நீதி என்னது? இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி பண்ணி கொடுங்க, படித்த இளைஞர்களுக்கு படிப்புக்கான வேலையை கொடுங்க, சரிங்களா? இது பொருளாதார நீதி. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்க, அவங்களுடைய வாங்கும் திறனை இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க, அதுக்கான திட்டங்களை நீங்க வகுக்கிறதுக்கு யோசிங்க அப்படின்றது பொருளாதார நீதி. அரசியல் நீதி, பெண்களுக்கான இடஒதுக்கீடை உடனே கொண்டு வாங்க, சரிங்களா? அரசியலில் பெண்கள் வர்றதுக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களை நாங்கள் முன் வச்சு தான் பாரத் இந்த இந்திய ஒற்றுமை நியாய பயணத்தை நாங்கள் மேற்கொண்டு காமிக்கிறோம். அப்ப இதுதான் எங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்க போது. இதான் நாங்கள் திருப்பி திருப்பி பேச போகிறோம். எத்தனை வருஷம் ஆனாலும் நாங்கள் திருப்பி பேச போகிறோம்.
சரி சார். ஆனால் இந்தியா கூட்டணியிலே பல்வேறு பிரச்சனைகள் இருக்காது சார்.
என்ன பிரச்சனை?
தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதமர் மேட் அவ பிஜேபிக்கு இணையாக வந்து யார் பிரதமர் வேட்பாளர்னு இது வரைக்கும் தெரியல. அதே போல் வந்து நிதிஷ்குமார் அன்னைக்கு பேசினார், இந்தியாவோட தேசிய மொழி ஹிந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்னும் கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து வெஸ்ட் பெங்காலையும் இங்கே கேரளாவிலையும் வந்து எப்படி சீட்டு ஒதுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழப்பங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போகுது காங்கிரஸ் இந்தியா கூட்டணி?
இல்லை, நீங்கள் முரண்பாடு இருந்தால் தான் அதுக்கு பேர் ஜனநாயகம். முரண்பாடு இல்லைன்னா அதுக்கு பேர் சர்வாதிகாரம். இந்தியா கூட்டணி என்பது ஒரு ஜனநாயக கூட்டணி.
அதான் அந்த முரண்பாடை எப்படி சரி பண்ண போறீங்கன்னு கேட்குறேன் உங்க ஜனநாயகத்தை.
ஆ சரி பண்றதுக்கு தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம், குறைஞ்சபட்ச செயல் திட்டம் ஒன்று உருவாக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நம்மளுடைய பொது எதிரியான இந்த சங்க பரிவார கூட்டங்களை வீழ்த்துவதற்கு நாம சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணித்தான் ஆகணுன்ற புரிதல், ஒரு மெச்சூரிட்டி, ஒரு முதிர்ச்சியை நாங்கள் ஏற்படுத்தணும்.
ம்.
அதன் மூலமாக எங்கெங்கெல்லாம் கட்சிகள் பலமாக இருக்கிறதோ அங்கே அவங்களுக்கான தொகுதிகள் அதிகமாக கொடுத்து அங்கே காங்கிரஸ் பின் பேக் சீட்டில் ட்ராவல் பண்ணுறது, எங்கே காங்கிரஸ் பலமாக இருக்கிறதோ அங்கே நாங்கள் சீட் அதிகமாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பேக் சீட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அக்ரிமெண்ட்டை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் போட ஆரம்பிச்சிருக்கிறோம். அதான் நீங்கள் முதல்ல கேட்கும்போது தமிழ்நாட்டில் போட்டாங்களான்னு கேட்டீங்க சீட் ஷேரிங்க, அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கல முதல்ல நான் சொல்லிட்டேன். இப்போதைக்கு பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்களை பற்றி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. மற்ற மாநிலங்கள் அதை பற்றியான எந்த விதமான சிக்னல்ஸ் இது வரைக்கும் இல்லைன்றத வந்து தகவலாக இருக்குது.
சரிங்க சார், இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு வந்து எல்லாத்துக்கும் பதில் சொன்னீங்க. உங்கள் நோக்கங்களும் எண்ணங்களும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.